ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Storm Warning Signals, அதாவது புயல் எச்சரிக்கை கூண்டுனா என்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக மழைக்காலம் வந்துட்டாலே வந்து அந்த துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுனாங்க, இந்த துறைமுகத்தில் வந்து 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுனாங்கன்னு நியூஸ் வர்றதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த புயல் எச்சரிக்கை கூண்டுனா என்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். பொதுவாக புயல் எச்சரிக்கை கூண்டு அப்படின்னா புயல் வரும் நேரங்களில் வந்து துறைமுகங்களில் வந்து புயல் வரப்போகுது, புயல் உருவாகி இருக்கு அப்படிங்கிறத வந்து வர கப்பல்களுக்கும் அங்கே சுற்று வட்டாரத்தில் வசிக்கிற மக்களுக்கும் உணர்த்துறதுக்காக ஏத்துறது கூண்டை வந்து கொடி மாதிரி ஏற்றுவாங்க. அதுதாங்க புயல் எச்சரிக்கை கூண்டு. இந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா கூட தெரியும் புயல் எச்சரிக்கை கூண்டு எப்படி ஏற்றிருக்காங்கன்னு. அதுல மொத்தம் 10 வகையான புயல் எச்சரிக்கை கூண்டு இருக்கு. அதை வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். பொதுவாக புயல் எச்சரிக்கை கூண்டுங்கிறது விதவிதமான சிம்பல்களை இது பண்ணி கூண்டு செஞ்சு வச்சிருப்பாங்க. அதை கொடி மாதிரி பகல் நேரத்துல ஏற்றி வச்சிருவாங்க. அதை வச்சு நம்ம என்ன எத்தனாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டுங்கிறத அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். நைட் நேரத்துல வந்து லைட் சிக்னல் வந்து கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம அந்த வேரியஸ் லைட் சிக்னல்ஸை வச்சு இந்த எத்தனாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். புயல் எச்சரிக்கை கூண்டுகள்ல என்னென்ன வகைகள் இருக்குங்கிறத இந்த இதுல பார்ப்போம். 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு எப்ப ஏற்றுவாங்கன்னா, புயல் உருவாகக்கூடிய வானிலை சூழ்நிலை வந்து நிலவுதுங்கிறதுக்காக குறிக்கிறதுக்காக துறைமுகத்துல வந்து 1ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுவாங்க. அதே மாதிரி 2ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு எப்ப ஏற்றுவாங்கன்னா, கடல்ல வந்து புயல் உருவாகி இருக்கு, துறைமுகத்துல இருக்க கப்பல்கள் வந்து வெளியேறலாம்ங்கிறத குறிக்கிறதுக்காக 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டுங்கிறது ஏத்துறாங்க. 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு துறைமுகங்கள்ல எப்ப ஏற்றுவாங்கன்னா, திடீர் வானிலை மாற்றங்கள் ஏற்படும் போது துறைமுகத்துல வந்து 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டுங்கிறது ஏற்றுவாங்க. திடீர்னு அதிகமான காற்றோ மழையோ பெய்தால் 3ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுவாங்க. அதே மாதிரி 3ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றிருக்க துறைமுகத்துல கப்பல்களுக்கு ஆபத்துன்னா அதை உணர்த்துற விதமா 4ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டுங்கிறது துறைமுகங்கள்ல ஏற்றுவாங்க. 5ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு எப்ப ஏற்றுவாங்கன்னா, புயல் ஒன்று உருவாகியிருக்கு, அது துறைமுகத்துக்கு இடதுபுறமா கரையை கடக்குங்கிறத குறிக்கிறதுக்காக 5ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுவாங்க. அதே புயல் வந்து வலதுபுறமா துறைமுகத்துக்கு கரையை கடக்கும்னா 6ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டுங்கிறது துறைமுகங்கள்ல ஏற்றுவாங்க. பொதுவா 7ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டால் துறைமுகத்துக்கு மிக அருகிலோ இல்ல துறைமுகத்தின் வழியாகவோ உருவாகி இருக்க புயல் வந்து கரையை கடக்கக்கூடுங்கிறத உணர்த்துறதுக்காக 7ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுவாங்க. அதே இது 8ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றிட்டாங்கன்னா அபாயகரமான புயல் ஒண்ணு வந்து துறைமுகத்துக்கு இடதுபுறமா கடந்து செல்ல போகுதுங்கிறத உணர்த்துறதுக்காக 8ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டுங்கிறது ஏற்றுவாங்க.
9ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டுங்கிறது எப்போ ஏற்றுவாங்கன்னா, அபாயகரமான புயல் ஒன்று வந்து துறைமுகத்துக்கு வலதுபுறமா கடந்து செல்ல போகுதுங்கிறத குறிக்கிறதுக்காக 9ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டுங்கிறது ஏற்றுவாங்க. அதே 10ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுனாங்கன்னா அபாயகரமான புயல் வந்து துறைமுகத்தின் வழியாகவோ அல்லது அதுக்கு மிக அருகிலோ கரையை கடக்குங்கிறத குறிக்கிறதுக்காக 10ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டுங்கிறது ஏத்துறாங்க. இறுதியா நாம பார்க்க போறது வந்து 11ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டுங்கிறது. இது எந்த சூழ்நிலையில ஏத்துவாங்கன்னா, மிகவும் அபாயகரமான புயல் வந்து துறைமுகத்தை நெருங்கி வந்துகிட்டு இருக்கு, துறைமுகத்துல இருக்க எல்லா தகவல் தொடர்பு சாதனங்களும் செயலிழந்துருச்சு, வானிலை மையத்தோட தொடர்பு கொள்ள முடியலைங்கிற சூழ்நிலை அப்பதான் இந்த 11ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டுங்கிறது ஏத்துவாங்க. இது எந்த துறைமுகத்துக்கு பக்கத்துலயாவது ஏத்திருக்கிறத நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துகிட்டு இருக்கு. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. Thank you.